பா.ரஞ்சித்தை பேச விடாமல் தடுத்த காவாலிகள். சில காவாலிகள் என்ன பண்ணிருக்காங்க, pa ranjith பேச ஆரம்பிச்ச உடனே அவரை பேச விடாம தடுத்துருக்கிறாங்க. ஏ நீலாம் பேசக்கூடாது, கம்முன்னு கிட அப்படின்னு தடுத்துருக்கிறாங்க. ஆனா pa ranjith அவர்கள் சும்மா இருப்பாரா? கவ்வை கொடுத்து அடிச்சிருக்காரு. அந்த மாதிரி சொன்ன நபர்கள் எல்லாத்தையுமே கவ்வை கொடுத்து அடிச்சிருக்காரு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
pa ranjith அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய திரைப்படங்கள்ல நமக்கு ஞாபகத்துக்கு வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஞாபகத்துக்கு வர ஒரு டயலாக் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு ஃபேமஸான டயலாக். நான் சேர் மேலே காலு மேலே காலு போட்டு உட்காரதா உனக்கு பிரச்சனை அப்படின்னா, நான் காலு மேலே காலு போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலாக உட்கார வேண்டாம், கெத்தாக உட்கார வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் வரும் இல்லையா, கபாலி திரைப்படம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டயலாக் வந்து திரையில வந்த டயலாக். ஆனால் ரியல் லைஃப்லேயே pa ranjith என்ன பண்ணியிருக்காரு, நீ என்னை பேசக்கூடாதுன்னு சொன்னால் நான் பேச வேண்டாம், உன்னுடைய பிரச்சனையை பற்றி நீ பேசக்கூடாது, கம்முன்னு காக்கணும் அப்படின்னா நான் என்னுடைய பிரச்சனையை பற்றி பொதுவெளியில் பேசுவேன், உங்களை நான் தொடர்ச்சி அம்பலப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி இந்த சங்கி கூட்டங்களை pa ranjith என்ன பண்ணியிருக்காரு, கவ்வை கொடுத்து அடிச்சிருக்காரு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்றும் கிடையாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் நல்லா ஒரு பட்டு சொக்காலாம் போட்டுக்கிட்டு ஒரு சோஃபால அப்படியே கெத்தா ஸ்டைலாக உட்காந்துருந்தாரு. நல்லா இருந்துச்சு உண்மையாகவே, வாழ்த்துக்கள், நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்டைலாக கெத்தா அப்படியே உட்காந்துக்கிட்டு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாருமே என்னை அப்பா அப்பா என்று அழைக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் பேசியிருந்தார். உள்ளபடியே ரொம்ப ஹானஸ்டாக சொல்கிறதா இருந்தால் அது வந்து ரொம்ப கிரிஞ்சாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு யார் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு செட்டப் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல, ரொம்ப கிரிஞ்சாக இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு ட்ரோலுக்கு வந்து உள்ளாச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாரு, சோஃபாவில் உட்காந்து பேசினார் இல்லையா, அந்த பதிவை pa ranjith அவர்கள் வந்து ரீட்வீட் பண்ணுறாரு. ட்விட்டர் வலைத்தளத்தில் ரீட்வீட் பண்ணி pa ranjith அவர்களுமே ஒரு சில எழுத்துக்கள் எழுதுறாரு. அதில் அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து வீடியோ போட்டுக்கிறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் மீதான சாதிய வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது, குறைந்தபட்சம் அதை நீங்கள் பேசுங்க, பிரச்சனையே இல்லாத மாதிரி நீங்கள் வீடியோ போடுறீங்களே, குறைந்தபட்சம் அதை பேசுங்க, இல்லை இன்கேஸ் நீங்கள் பேசலாலும் கூட தலித் எம்எல்ஏக்கள் இருப்பாங்களே அவங்களையாச்சும் பேச சொல்லுங்க, இல்லை அவங்களுக்கு தரவுகள் தெரியல அப்படின்னா நான் தரவுகளை தரேங்க, பேசுங்க, நடவடிக்கைகள் எடுங்க அப்படின்ற மாதிரி pa ranjith அவர்கள் என்ன பண்ணார்னா, ட்விட்டர் வலைத்தளத்தில் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய இந்த வீடியோ பதிவை ரீட்வீட் பண்ணி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மேலோட்டமாக எழுதியிருந்தார். ஸோ இந்த மாதிரி அவர் எழுதின உடனே நம்ம கருப்பு சங்கிகள் இருக்காங்க இல்லையா, கருப்பு சங்கிகள் யாருன்னு கேட்குறீங்களா? அதாங்க, அதாவது பெரியாரிஸ்டுகளே வந்து பார்ப்பன எதிர்ப்பை மட்டுமே பேசிக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக போவாங்க. அவங்க வந்து கருப்பு சங்கிகள். உண்மையான பெரியாரிஸ்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்ப்பன எதிர்ப்பையும் பேசுவாங்க, சாதி ஒழிப்பையும் பேசுவாங்க. அதே வேளையில ஆளுகின்ற அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருக்க போதாமைகளை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பாங்க. ஸோ அவங்க வந்து தூய பெரியாரிஸ்டுகள். வெறும் பார்ப்பன எதிர்ப்பை மட்டுமே பேசிக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் உடைய ஆட்சியில் என்ன நடந்தாலும் சரி முட்டு கொடுப்பதற்காக பேசுவாங்க தெரியுமா, அவங்க வந்து கருப்பு சங்கிகள். ஸோ அந்த மாதிரி கருப்பு சங்கிகள் என்ன பண்ணாங்கன்னா, பா ரஞ்சித் அவர்கள் வந்து கடிச்சு குதற ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டர் வலைத்தளத்தில் போய் அவர் வந்து நீங்களாம் எப்படா பேசலாம் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சோடனே பா ரஞ்சித் அவர்கள் சும்மா இருப்பாரா? அவர் எங்கே அப்படியே பயந்துட்டு போயிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக நான் சொன்ன மாதிரி, நான் காலு மேலே காலு போட்டு உட்காரதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னா காலு மேலே காலு போட்டு உட்கார வேண்டாம் அப்படின்ற மாதிரி திரைப்படத்தை சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரி ரியல் லைஃப்பில் என்னுடைய பிரச்சனையை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நீ சொன்ன அப்படின்னா என்னுடைய பிரச்சனை தொடர்ச்சி நான் பேசுவேன், இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி நான் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, 2-3 நாட்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு நிகழ்ச்சி சரியாக தெரியல, வீடியோ வந்து பார்த்தேன், ஒரு ஏறக்குறைய ஒரு 1/2 an hour பேசியிருக்காரு. சும்மா பொளந்து கட்டியிருக்கிறாரு. இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி உள்ளபடியே ஹானஸ்டாக சில கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அதன் மூலமாக இந்த சங்கி கூட்டங்கள், கருப்பு சங்கி கூட்டங்கள் வந்து கதற விட்டுருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றத நான் மேலோட்டமாக சொல்லிடுறேன். அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன். பா ரஞ்சித் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அதாவது என்னுடைய தேவைகள், எனக்குன்னு ஒரு சில போதாமைகள் இருக்குது, என்னுடைய மக்களுக்கு போதாமைகள் இருக்குது, அவங்களுக்கு தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை நிறையா இருக்குது. இந்த பிரச்சனையை நான் சொன்னேன், பொது வழிகளில் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு வந்து ஒரு சாயத்தை வந்து பூசுறீங்க. அப்போ வந்து ஒரு எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நான் அந்த மக்களாட்சியில் எதுவும் சொல்லக்கூடாதா? நான் சொல்லாமே அமைதி அப்படி கடந்து போகுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இந்த சங்கி கூட்டங்கள் நோக்கி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இன்னொரு விஷயத்தையும் போட்டு உடச்சிருக்கிறாரு. இது வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து நீண்ட நெடிய காலமாகவே நம்மளோட யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அந்த மேட்டரை பா ரஞ்சித் கூட பேசியிருக்கிறாரு. அதாவது இங்கே நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட ஒரு சில போதாமைகள் இருக்க தான் செய்யும். இது 100% வந்து எல்லாருமே ஆட்சி பண்ணுவாங்க, ஒரு பியூரான ஆட்சி பண்ணுவாங்க, ஒரு சரியான ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எந்த அரசையுமே வந்து நம்ம வந்து சொல்லிட முடியாது, ஃபுல்ஃபில் அடைய முடியாது, நம்மளால் ஃபுல்ஃபில் அடைய முடியாது. பட் இருந்தாலும் இந்த மக்களாட்சியில் நம்ம வந்து கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பதற்கு நமக்கு தார்மீக உரிமை இருக்குது, கடமை வந்து இருக்குது, சரிங்களா? ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம், அது வந்து தலைமைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு சபரீசன் போன்ற ஆட்கள். ஸோ இவங்க வந்து ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஏதாச்சும் போதாமைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி யாராவது சுட்டி காட்டினாங்க அப்படின்னா அவங்கள உடனே சங்கி அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் பண்ணுற வேலையை வந்து பார்க்குறாங்க. ஒரு டீமே இறக்கி விட்டுருக்காங்க. ஒரு டீமே இறக்கி விட்டு யார் ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புனாலும் சரி அவங்க வந்து சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்த வேண்டும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டா.
ரெண்டாவது, டைவர்ஷன் டிபேட்ஸ் வந்து நடத்துறது. டைவர்ஷன் டிபேட்ஸ் பாலிடிக்ஸ் நடத்துறது. டைவர்ஷன் டிபேட்ஸ் அப்படின்னா என்னன்னா, எனக்கு வந்து ஒரு தேவைகள் இருக்கும், எனக்குன்னு ஒரு படுகொலை நடந்திருக்கும், ஒரு தலித் சமுதாய மக்கள் ஒரு படுகொலை நடந்திருக்கும். அந்த படுகொலையை நோக்கி தான் வந்து உள்ளபடியே சிவில் சமுதாய மக்கள் வந்து கேள்விகளுக்கு வந்து உட்படுத்தணும். ஏன்னா ஒரு மனுஷனுடைய உயிருங்க, அது மனுஷனுடைய உயிர், அது துச்சமாக நம்ம கடந்து போக முடியாது. அப்போ நம்ம எல்லாருமே அதனை நோக்கி தான் விவாதங்கள் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் படுகொலைகள் நிகழ்கின்ற பொழுது, அரசனுடைய போதாமைகள் இருக்கின்ற பொழுது, இவங்க திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இன்புட்ஸை வந்து விதைப்பாங்க, ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க. செய்திகளை செய்திகளாக சொல்லாமல் இதுதான் செய்திகள், இதை நோக்கி தான் நீ விவாதம் நகர்த்தணும் அப்படின்ற மாதிரி நம்மளையே வலிந்து அந்த விவாதத்தை நோக்கி நகர்ந்து போகிற மாதிரி ஒன்று உருவாக்குவாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்தை எடுத்துங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 4-5 மாதம் இருக்கும், 4 ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுது, மிகப்பெரிய எழுச்சியாக வந்து உண்டாகுது. மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிக்கிறாங்க. சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட இதை பற்றி ரொம்ப டீப்பாக வந்து விவாதங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மாநாடும் நடக்குது. மாநாடு மிகப்பெரிய ஒரு சக்சஸ். இந்த இந்திய நாட்டில் இவ்வளோ லட்சம் பெண்கள் திரண்டார்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு மாநாட்டையுமே சுட்டி காட்ட முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேசு பொருளான ஒரு மாநாடு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுள் இருக்கிற நான் சொன்ன இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் சபரீசன் உள்ளிட்ட அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திட்டமிட்டு ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸை உருவாக்குறாங்க, டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. ஏன்னா திருமாவளவனுடைய இந்த மாநாடு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிடுச்சு. அப்போ மதுக்கடைகளை மூடச் சொல்லி சாதாரண சாமானிய மனிதர்களும் போர்க்கொடி தூக்குனாங்க அப்படின்னா நம்மளுடைய ஆட்சிக்கு கலங்க வந்துருமே, அப்போ இதை எப்படி நம்ம வந்து மாற்றுறது, மடைமாற்றம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, திருமாவளவன் எப்படி ராஜாஜி கட்டவுட் வைக்கலாம், ராஜாஜி வந்து குலக்கல்வியை வந்து கொண்டு வந்தவர், அவருக்கு எப்படி ஒரு கட்டவுட் வைக்கலாம் போடு அப்படின்ற மாதிரி எல்லா யூடியூப் சேனலையுமே திருமாவளவன் ராஜாஜி கட் அவுட் வைத்தது சரியா தவறா அப்படின்ற மாதிரி டிபேட்ஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மது ஒழிப்பை பற்றி எவனும் பேசவே இல்லை. மது ஒழிப்பு மாநாடு திருமாவளவன் நடத்தினாரே, மது ஒழிப்பு என்பது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, மது ஆலைகள் எந்தெந்த கட்சி எத்தனை எத்தனை வச்சிருக்கிறாங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் மது ஆலைகள் வச்சிருக்கிறாங்க, அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் வருது, அதன் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இந்த மாதிரி எந்த விவாதமும் நடத்தவே இல்லை. டோட்டலாக வந்து ராஜாஜிக்கு அவர் எப்படியும் கட் அவுட் வச்சாரு அப்படின்ற மாதிரி ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் வந்து நடத்தினாங்க. அவர் ராஜாஜி ஏன் கட் அவுட் வச்சார் அப்படின்ற விவரத்தை அவரும் பல இடங்களில் சொல்லிட்டாரு. ஏன் இன்னும் சொல்ல போறதா, திராவிட முன்னேற்ற கழகம் ராஜாஜிக்கு சிலையே வச்சிருக்கிறாங்க, சிலையே வச்சிருக்கிறாங்க. அப்ப சிலையே வைக்கலாம், ஆனா இவர் வந்து இந்த மாநாட்டில் மது ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த காரணத்துக்காக அவர் வந்து கட் அவுட் வச்சதை அப்படியே மக்கள் எழுச்சி எங்க வந்துருமோ, சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட மதுவுக்கு எதிராக ஒரு கல்லை விட்டு கூட ஒரு ஒயின் ஷாப்ல எரிஞ்சிருவாங்களோ, எங்க ஒரு பதற்றங்கள் உருவாயிருமோ, எங்க நம்முடைய ஆட்சி கலங்க வந்துருமோ அப்படின்ற மாதிரி இதெல்லாமே மடைமாற்றம் பண்ணுவதற்காக ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துறாங்க. ஸோ இதைத்தான் சொன்னேன்.
ஸோ இதுதான் பா ரஞ்சித் அவர்கள் கூட காயின் பண்ணுறாரு, கரெக்டாக காயின் பண்ணுறாரு. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, போதாமை நோக்கி கேள்வி எழுப்புனா அப்படின்னா அவங்க பட்டாருன்னு வந்து ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸை உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி காயின் பண்ணுறாரு. இதே விவகாரத்தை நீங்கள் அப்படியே இந்த டைவர்ஷன் டிபேட்ஸை நீங்கள் அப்படியே கம்யூனிஸ்ட் கட்சியுடைய விவகாரத்தை எடுத்து பாருங்க. அந்த விவகாரத்தில் அதே மாதிரி தான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு இது இந்த தொழிற்சங்கம், சாரி சாம்சங் தொழிலாளர் போராட்டம், அந்த போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் என்பது ஒரு அளப்பரியான போராட்டம், பயங்கர வீரியமாக வந்து தொழிலாளருடைய எழுச்சி வந்து உண்டாகுது. அப்போ இந்த மாதிரி தொழிலாளருடைய எழுச்சி உண்டாகுது, அப்போ இதை எப்படி நம்ம வந்து அப்படியே அமுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் வழக்கம் போல் நான் சொன்ன மாதிரி சபரீசனுடைய டீமில் இருக்கிற ஆட்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஆட்களை இறக்கி விட்டு கம்யூனிஸ்ட் புகுந்த எந்த ஒரு தொழிற்சாலையுமே உருப்படாதுங்க, விளங்காதுங்க. எந்த தொழிற்சாலை விளங்குனது கிடையாது. இந்த 1992 அந்த தொழிற்சாலை பார்த்தீங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி தான் உள்ளே வந்துச்சு போச்சு, நாசமாக போச்சு. இந்த தொழிற்சாலை பார்த்தீங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளே வந்துச்சு நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த சித்தாந்தத்தையே அப்படியே கேவலப்படுத்த வேலையை ஈடுபட்டாங்க. டைவர்ஷன் டிபேட்ஸ், அதான் டைவர்ஷன் டிபேட்ஸ். விஜய் அவர்களை எடுத்துங்க, விஜய் ஓப்பனாகவே அடிக்கிறாருங்க, நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி அடிக்கிறாரு, கரெக்டாக அடிக்கிறார் அவர். பாஜக வந்து பாசிசம் அப்படின்னா நீங்கள் வந்து பாயசமா திராவிட மாடல்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க, கரெக்டாக அடிக்கிறாரு, கண்டினியூட்டி கொடுக்குறாரு. அதாவது பாஜக வந்து ஒரு பாசிசம் அப்படின்னா நீங்கள் என்ன பாயசமா அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிருந்தாரு அப்படின்னா நம்ம வந்து ஒரு சரி அவர் வேற எதையோ சொல்லுவாரான்னு எடுத்துக்கலாம். அவர் கண்டினியூட்டி கொடுக்குறாரு, திராவிட மாடல்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. அந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரு. எல்லா யூடியூப் சேனலையும் இப்போ எடுத்து பாருங்கள், அந்த வார்த்தைகள் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே அது டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துகிறாங்க. இப்போ இது சம்மந்தமாக விவாதங்கள் எழுப்பிவிடக்கூடாது, திமுக என்பது ஒரு பாசிசம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டாரு. அப்ப திமுக என்பது பாசிசமா பாசிசம் இல்லையா? திமுக ஆட்சியில் இதெல்லாம் நடந்திருக்குது, இந்தந்த பாசிசம் சம்பந்தமான செய்திகள்லாம் வந்து நடந்திருக்குது, நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி டேட்டாக்கள் எடுத்து அதை நோக்கி யாரும் விவாதங்கள் பண்ணிவிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக விஜய் வந்து ஒட்டுமொத்த பாசிச எதிர்ப்பாளர்கள் எல்லாத்தையுமே பாயாசம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி டிபேட்ஸை டைவர்ஷன் பண்றாங்க. ஸோ இதை தான் சொல்கிறாரு, இதை தான் பா ரஞ்சித் கூட காயின் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் கரெக்டாக சொல்கிறாரு, இங்கே வந்து போதாமையில் நோக்கி கேள்வி எழுப்புனா அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டைவர்ஷன் நடத்துகிறீங்க, டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துகிறீங்க, விவாதிக்கப்பட வேண்டிய விஷயத்தை விவாதிக்காமல் வேற ஒரு திசைக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி பா ரஞ்சித் அவர்கள் வந்து நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ நான் சொன்ன தரவுகள் எல்லாமே எடுத்து பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றது, திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றது. இன்னைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையாங்க. யோசிச்சு பாருங்க. ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இன்றளவும் கூட தலித் ஊராட்சி மன்ற தலைவர் உட்கார முடியல.
உட்கார முடியல, நாற்காலியில் அமர முடியல. அந்த அளவுக்கு சாதி அட்ராசிட்டி வந்து நடக்குது. நம்ம மதுரை மாவட்டத்தில் குமாரத்தில் சம்பவம் நடந்துக்கிறது. நான் மதுரையை சார்ந்தவன். மதுரையில் அலங்காநல்லூரில் அந்த அலங்காநல்லூர் சேர்மன் வந்து இன்றளவும் கூட வந்து நாற்காலியில் அமர முடியல. ஏன்னா நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கள். இந்த வீடியோ கூட அரசு தரப்பு யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா கிராஸ் செக்கிங் பண்ணுங்கள். மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூரில் அலங்காநல்லூருடைய சேர்மன் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் சேரில் அமர முடியலை, இன்றளவும் கூட அமர முடியல. இந்த மாதிரி சாதி ஒன்றும் நடக்குது. அப்போ இதெல்லாம் நோக்கி கேள்வி எழுப்பதானே செய்வாங்க. ஆனால் எழுப்பவே கூடாது, நீ கம்முன்னு கிடக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா சும்மா இருப்பாங்களா? பா.ரஞ்சித் மட்டும் கிடையாதுங்க, யாராக இருந்தாலும் கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. நான் சொன்ன மாதிரி உண்மையான அம்பேத்கரிஸ்ட் கேள்வி எழுப்புவாங்க, உண்மையான பெரியாரிஸ்ட் கேள்வி எழுப்புவாங்க. பார்ப்பன எதிர்ப்பை மட்டும் பேசி எல்லாத்தையும் டைவர்ஷன் பண்ணி கரெக்டாக அப்படியே திமுக ஆட்சி பிரச்சனை வந்துடக்கூடாது, அவங்க வந்து அப்படியே தக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிற ஆட்கள்லாம் கருப்பு செய்யுங்கள். அவங்கள சொல்ல வரல, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. உண்மையான பெரியாரிஸ்ட் வந்து கேள்வி எழுப்புவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பா.ரஞ்சித் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஓவராலாக நம்மளுடைய கருத்தையும் எடுத்துங்க, பா.ரஞ்சித்தையும் இதை தான் சொல்ல வராரு. ஸோ ஓவராலாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு படார்னு போட்டு உடச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் ஓடுது, மைன்யூட் பாலிடிக்ஸ் ஓடுது, தெளிவாக இருந்துங்க அப்படின்ற மாதிரி பா.ரஞ்சித் போட்டு உடச்சிட்டாரு. ஸோ ஆல்ரெடி 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பா.ரஞ்சித் அவர்களுக்கு ஆதரவு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பின்பாக அது வந்து கரெக்டாக முதலமைச்சருடைய அந்த வீடியோவுக்கு அவர் ரீட்வீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நேற்று எங்கேயோ பா.ரஞ்சித் போய் பேசியிருக்காரு, சும்மா சங்கியில் பொழந்து கட்டியிருக்காரு. வாய்ப்பெரும் தோழ காலுங்க பாருங்க. ஸோ அதை பார்த்துட்டு சரி மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டுருவோம் அப்படின்றக்காக தான் இந்த காணொலி. ஸோ கேட்போம் தொடர்ச்சியா. ஒரு விஷயம் மறந்துட்டேன். பா.ரஞ்சித் அவர்கள் சொன்னார், நமக்கான ஆதரவு குரல்கள் இருக்கு இல்லையா, ஆதரவு குரல்களுடைய அடர்த்தியை வலுப்படுத்தணும். ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை, நமக்கான ஆதரவு குரல்களுடைய அடர்த்தி, அந்த அடர்த்தியை வந்து அதிகப்படுத்தணும். அந்த அடர்த்தியை நம்ம அதிகப்படுத்தினாதான் இவங்க செட் பண்ணுற அந்த நரேட்டிவ் இருக்கு இல்லையா, இதை நோக்கி நீ விவாதம் நத்த நகர்த்துறா அப்படின்ற மாதிரி திசை மாற்றி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நரேட்டிவை நம்ம உடைக்க முடியும். நமக்கான ஆதரவு குரல்கள் அதிகமாக இருந்தால் தான், அந்த அடர்த்தியை வலுப்படுத்தினா தான் நம்ம இவங்க செட் பண்ணுற நரேட்டிவ் எல்லாத்தையும் போட்டு உடச்சி நமக்கான பிரச்சனையை நாம் பேச முடியும். இது பா.ரஞ்சித் சொன்னது நல்ல ஒரு ரொம்ப நுட்பமான வார்த்தைகள். ஸோ தொடர்ச்சியாக நமக்கான தேவைகளை நாம் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், யாரு தடுத்தாலும் பேசுவோம். நான் சொன்ன மாதிரி ரஞ்சித் அவர்கள் அந்த திரைப்படத்தை வச்ச டயலாக் மாதிரி, நான் பேசுறது உனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் பேச வேண்டாம், என்னுடைய கேள்வியை நான் கேட்பேன்டா அப்படின்ற மாதிரி கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.